இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 118:6 வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். பிரியமான தேவச்சனமே, அநேக தேவைகளை குறித்து பயந்திருக்கிற தேவ பிள்ளைகளை, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த காலவேளையில உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உன்னோடு தான் நான் பேசுறேன், உன் பட்சத்துல நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. அநேக பயத்தோட காத்து கொண்டிருக்கலாம். திருமண காரியங்கள் பயம், வியாதியை குறித்து பயம், குடும்பத்தை குறித்து பயம், அநேக சூழ்நிலைகளை குறித்து பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பயம், திருமண காரியம் நடக்குமா நடக்காதா என்று பயம், வாழ்க்கையை குறித்து பயம், இருளை குறித்து பயம், மரணத்தை குறித்து பயம். அது எப்படியாப்பட்ட பயங்கள் உங்களுக்குள்ள காணப்பட்டாலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்று பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே, உன் பட்சத்துல நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். இன்று விசுவாசிங்க, என் தேவன் இரட்சகர் இயேசு கிறிஸ்து என் பட்சத்துல இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன் என்று விசுவாசிங்க. தாவீதுக்கு பாருங்க, அநேக பயங்கள் காணப்பட்டுச்சு, அநேக எதிரிகள் காணப்பட்டுச்சு. ஆனாலும் தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல சேனைகளின் கர்த்தராக இருக்கிறார். ஆறுதல் படுத்துகிற தேவனா நமக்குள்ள காணப்படுகிறார். நம்மளை வழிநடத்துகிற இரட்சகரா நமக்குள்ள காணப்படுகிறார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை உண்மையா விசுவாசித்து உங்களுடைய எல்லா தேவைகளும் உங்களுடைய எல்லா பயங்களும் அப்பா இரட்சகர் இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார். உங்க விசுவாசத்தை கர்த்தர் விடுதலை ஆக்கி உங்க விசுவாசத்தை பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோட காணப்படுகிறார். இன்றைய விசுவாசிங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன் என்று தைரியமா உறுதியா சொல்லுங்க. கர்த்தர் உங்க பட்சத்தில் இருந்து பெரிய காரியத்தை செய்வார். இன்றைய விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறபடியால் நான் பயப்படேன் என்று பக்தன் தாவீது சொன்னது போல ராஜா, இன்று அப்பா பயத்தோடு வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல இருக்கிறார், நான் பயப்படேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பயங்கள் ஆண்டவரே இப்பொழுது விலகட்டும் ஆண்டவரே. அப்பா தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. திருமண பயங்கள், வாழ்க்கை பயம், குடும்ப பயங்கள், வேலை மேல பயம், அநேக பயத்தோடு காத்து கொண்டிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது விசுவாசத்துல வாழ்ந்து செபித்து உம்மையே நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பயங்கள் இன்றைய இயேசுவின் நாமத்தினால் ஒரு புதிய மாற்றம் காணப்படுவதாக அப்பா ஆண்டவரே, ஒரு விடுதலை தருவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்த கேட்ட விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற டேடி, தாவீது எப்படி ஆண்டவரே தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொன்னது போலப்பா, உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு இன்றே சொல்லும் பொழுது ஆசீர்வாதம் பெருகட்டும், பயங்கள் நீங்கட்டும். நீர் பட்சத்தில் இருந்து எல்லா ஆசீர்வாதம் கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு உங்க பட்சத்தில் இருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.